தம்பி
பணிந்து தண்டனைகள் செய்ததினால் நீதான் சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பாய் தம்பி சின்ன.
கொடி சனம் செய்தேன் செய்தேன் நானு கொண்டவன உணவு தம்பி தம்பி சின்ன
அந்த மலையாள தேசமதே தேசமதே தம்பி வாழ்பவனே தம்பி சின்ன என் வீரப்பே.
சுத்தி வலமோ வந்து வலமோ வந்து நல்லா சூரியனை கைப்பானந்து கைப்பானந்து
தம்பி கந்தலுக்குள் பிறந்தவனா பிறந்தவனா தம்பி கட்டழக என் வீரப்பே தம்பி சின்ன.
தம்பி சின்ன.
தண்டனைகள் செய்ததினால் நீதான் சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பாய் என் பிறப்பே.
அண்ணா, தங்களுடைய பாதங்களுக்கு மலர்களை தேவி கோடால கொடுத்து வந்த தம்பி சின்ன நடைபெறுகிறது.
தம்பி மங்களமாய் வாழ்ந்திருப்பாய் தம்பி.
தங்களுடைய சித்தனுடைய வாக்கியம் அண்ணா.
தம்பி, இன்று உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா, அதற்காக வெள்ளிக்கிழமை
இன்றோ வெள்ளிக்கிழமை நமது தாயினுடைய ஆலயத்திற்கு சென்று நமது தாயினுடைய ஆலயத்திற்கு காலை மாலை உச்சி என்று சொல்லக்கூடிய முப்பூசைகளையும் செய்ய வேண்டும் அல்லவா?
சரி ஆகட்டும் அண்ணா.
அதற்காகத்தான் தாங்களை எதிர்பார்த்த வண்ணமாக காத்துக் கொண்டிருந்தேன் தம்பி.
அண்ணா, மலையாள தேசத்துக்கு சென்று நாட்டு மக்களை மனைவி மக்கள் அனைவரையும் பார்த்து விட்டு வருகிறேன் அண்ணா என்று சொல்லி சென்றேன் அல்லவா? நாட்டு மக்களை மனைவி மக்களை பார்த்து வருவதற்கு சற்று காலதாமதம் ஆகிவிட்டது அண்ணா. குற்றக்குறை இருந்தால் மனதாகப்பட்ட மனித அல்ல வேண்டும் அண்ணா.
மன்னித்தேன் தம்பி, மன்னித்தேன்.
ஆகட்டும் அண்ணா.
இப்ப நாம் நமது தாயினுடைய ஆலயத்திற்கு செல்வதற்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
முன்பதாக கூறுங்கள் அண்ணா.
இதோ கூறுகின்றேன் கேள். தாயினுடைய பாதத்திற்கு தம்பி தகுந்ததோரு மலர் எடுப்போம்.
தாயினுடைய பாதத்திற்கு தம்பி தகுந்ததொரு மலர் எடுப்போம்.
தம்பி தாயினுடைய பாதத்திற்கு தம்பி தகுந்ததொரு மலர் எடுப்போம்.
தாயினுடைய பாதத்திற்கு தம்பி தகுந்ததொரு மலர் எடுப்போம்.
தம்பி அன்னையுடைய பாதத்திற்கு தம்பி ஆனதொரு மலர் எடுப்போம்.
அன்னையுடைய பாதத்திற்கு தம்பி ஆளுக்கு ஒரு மலர் எடுப்போம்.
தம்பி அன்னையுடைய பாதத்திற்கு தம்பி ஆனதொரு மலர் எடுப்போம். தம்பி ஆனதொரு மலர் எடுப்போம். தம்பி, நமது தாயினுடைய ஆலயத்திற்கு செல்வதற்கு முன்பதாக நமது தாயினுடைய பாதத்திற்கு சேர வேண்டிய மலர்களை எல்லாம் சேகரிக்க வேண்டும் அல்லவா?
அண்ணா, முன்பதாக ஆகட்டும் அண்ணா.
அதற்கு எங்கே சென்று சேகரிக்க வேண்டும் தெரியுமா?
எங்கு செல்ல வேண்டும் என்பதை தாங்களே தெரிவிங்கள் அண்ணா.
இதோ கூறுகின்றேன் கேள்.
ஆகட்டும் அண்ணா.
நந்தவனம் செல்வோமாடா செல்வோமாடா தம்பி என் வீரப்ப தம்பி சின்ன தம்பி சின்ன.
செல்வோமடா செல்வோமடா தம்பி எந்த தம்பி சின்ன தம்பி சின்ன.
நந்தவனம் செல்வோமாடா செல்வோமாடா தம்பி என் வீரப்ப தம்பி சின்ன தம்பி சின்ன.
நந்தவனம் செல்வோமடா செல்வோமடா தம்பி, என் பிறப்பு தம்பி சின்ன தம்பி சின்ன.
நந்தவனம் செல்வோமாடா செல்வோமாடா தம்பி, என் பிறப்பு தம்பி சின்ன தம்பி சின்ன. தம்பி, இதோ நந்தவனத்திற்கு வந்திருக்கின்றோம்.
அண்ணா, உண்மையாக
நமது தாயினுடைய பாதத்திற்கு சேர வேண்டிய மலர்கள் எல்லாம் எட்டாத உயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய மலர்களை எப்படி சேகரிக்க வேண்டும் தெரியுமா?
அண்ணா எப்படி சேகரிக்க வேண்டும் அண்ணா?
இதோ கூறுகின்றேன் கேள்.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி, எட்டாத எட்டாத மலரைகள்லாம் மலரைகள்லாம்
எட்டாத எட்டாத மலரையெல்லாம் மலரையெல்லாம்,
தம்பி, எட்டாத எட்டாத மலரைகள்லாம் மலரைகள்லாம்
எட்டாத எட்டாத மலரையெல்லாம் மலரையெல்லாம்,
எணி விட்டு எணி விட்டு எடுத்தெடுப்போம் மலரெடுப்போம்.
ஏணி வைத்து ஏணி வைத்து மலரெடுப்போம் மலரெடுப்போம்.
தம்பி, பற்றாத பற்றாத மலரைகள்லாம் மலரைகள்லாம்
பத்தாத பத்தாத மலரையெல்லாம் மலரையெல்லாம்,
தம்பி பரணமைத்து பரணமைத்து மலரெடுப்போம் மலரெடுப்போம்.
பத்தாத மலரையெல்லாம் மலரையெல்லாம்,
பரணமைத்து மலரெடுப்போம் மலரெடுப்போம்.
மலர் வைத்து மலரெடுப்போம் மலரெடுப்போம்.
தம்பி, எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய மலர்களை ஏணி வைத்து சேகரிக்க வேண்டும்.
அண்ணா, சரி, ஆகட்டும் அண்ணா.
பற்றாத உயரத்தில் இருக்கக்கூடிய மலர்களை பரணமைத்து சேகரிக்க வேண்டும்.
மலர்களை ஆகட்டும் அண்ணா.
இதோ அது மட்டுமில்லாமல் நமது தாயினுடைய பாதத்திற்கு சேர வேண்டிய அநேக ஜாதி மலர்களுடைய பெயரை கூறுகின்றேன், கவனமாக கேள்.
சரி, ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும்.
இதோ கூறுகின்றேன். மாதாவின் பாதத்திற்கு பாதத்திற்கு தம்பி மல்லிகை மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
மாதாவின் பாதத்திற்கு பாதத்திற்கு தம்பி மல்லிகை மலரெடுப்போம் மலரெடுப்போம்.
தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு தம்பி தாமரை மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு தம்பி தாமரை மலரெடுப்போம் மலரெடுப்போம்.
தம்பி காமாட்சி பாதத்திற்கு பாதத்திற்கு தம்பி காட்டு மல்லி மலர் எடுப்போம் மலர் எடுப்போம். தம்பி, நமது தாயினுடைய பாதத்திற்கு சேர வேண்டிய மலர்களை எல்லாம் சேகரித்து விட்டோம்.
அண்ணா, உண்மைதான் அண்ணா,
இப்பொழுது நமது தாயினுடைய பாதத்தை சுத்தம் செய்ய வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
அதை எதை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும்?
எதை கொண்டு செய்ய வேண்டும் அண்ணா?
தீர்த்தத்தை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும்.
உண்மை.
அந்த தீர்த்தத்தை எங்கு சென்று கொண்டு வர வேண்டும் தெரியுமா?
எங்கு செல்ல வேண்டும்?
இதோ கூறுகின்றேன் நான்.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி, காஞ்சிபுரத்தை விட்டு மேதான் தம்பி காவேரி தான் செல்வோமடா.
காஞ்சிபுரத்தை விட்டு வல்ல தம்பி காவேரி தான் செல்வோமடா.
தம்பி, காஞ்சிபுரத்தை விட்டுமே தான் தம்பி காவேரி தான் செல்வோமடா.
சரி
காஞ்சிபுரத்தை விட்டு மல்லோ தம்பி காவேரி தான் செல்வோமடா.
தம்பி ஓட்டம் நல்ல பெருநடையாய் தம்பி ஓடுவோமே காவேரிதான்.
ஓட்டமெல்ல பெருநடையா தம்பி ஓடுவோமே காவேரிதான்.
தம்பி ஓட்டம் நல்ல பெருநடையாய் தம்பி ஓடுவோமே காவேரிதான். தம்பி ஓடுவோமே காவேரிதான். தம்பி இதோ புண்ணிய நதி என்று சொல்லக்கூடிய காவிரி ஆற்றிற்கு வந்திருக்கின்றோம்.
அண்ணா. சரி, உண்மை.
இந்த காவிரி ஆற்றில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எப்படி சேகரிக்க வேண்டும் தெரியுமா?
சரி, எப்படி சேகரிக்க வேண்டும்?
இதோ கூறுகின்றேன் கேள்.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி தங்க கூடம் தங்க கூடம் கொண்டு மல்லோ கொண்டு மல்லோ.
தம்பி தங்க கூட கொண்டு மல்லோ கொண்டு மல்லோ.
தம்பி தங்க கூடம் தங்க கூடம் கொண்டு மல்லோ கொண்டு மல்லோ.
தம்பி தங்க கூட கொண்டு மல்லோ கொண்டு மல்லோ.
தண்ணி கொண்டு தண்ணி கொண்டு போவோமாடா போவோமாடா.
தம்பி தண்ணி கொண்டு போவோமாடா போவோமாடா.
தம்பி தண்ணி கொண்டு தண்ணி கொண்டு போவோமாடா போவோமாடா.
நீ தண்ணி கொண்டு போவோமாடா போவோமாடா.
தம்பி தண்ணி கொண்டு தண்ணி கொண்டு போவோமாடா போவோமாடா. தம்பி நமது தாயினுடைய பாதத்திற்கு சேர வேண்டிய தீர்த்தத்தை தங்க செம்பாலும் வெள்ளி செம்பாலும் சேகரித்திருக்கின்றோம்.
அண்ணா. சரி, உண்மை அண்ணா.
அது மட்டும் இல்லாமல் நமது தாயினுடைய அனுமதி இல்லாமல் அநேக தூரத்தை கடந்து வந்து விட்டோம்.
இல்லாமல் உண்மைதான் அண்ணா.
நமது தாயாராகப்பட்டவர் நம்மை எதிர்பார்த்த வந்தமாக காத்துக் கொண்டிருப்பார்கள்.
சரி, நிச்சயமாக
அவர்கள் எதிர்பார்ப்பதற்குள் இந்த வனத்தை விட்டு நாம் அதி சீக்கிரமாக நமது தாயினுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
புறப்படுகிற செல்வோம்.
புறப்படுவர்கள் செல்வோம்.
ஆகட்டும் அண்ணா.
தீர்த்தமதை தான் சுமந்தோம் தான் சுமந்தோம் தம்பி தாயினுடைய பாதத்திற்கு பாதத்திற்கு.
தீர்த்தமலை தான் சுமந்தோம் தான் சுமந்தோம் தம்பி தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு.
தம்பி தீர்த்தமதை தான் சுமந்தோம் தான் சுமந்தோம் தம்பி தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு.
தீர்த்தமலை தான் சுமந்தோம் தான் சுமந்தோம் தம்பி தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு.
தம்பி கும்பமதை தான் சுமந்தோம் தான் சுமந்தோம் நமது தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு.
தீர்த்தமலை தான் சுமந்தோம் தான் சுமந்தோம் தம்பி தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு.
தம்பி கும்பமதை தான் சுமந்தோம் தான் சுமந்தோம் தம்பி தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு.
கும்பமலை தான் சுமந்தோம் தான் சுமந்தோம் தம்பி தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு.
இந்த காவேரி ஆட்டடந்து ஆட்டடந்து நாம் தான் செல்வோமே காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்.
காவேரி ஆசனத்து ஆசனத்து நாம செல்வோமே காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்.
தம்பி, அதோ பார்த்தாயா?
அண்ணா உண்மை
ஆலமரம் என்பது மரம் என்பது நமது அன்னையோட ஆலயமோ ஆலயமோ.
ஆலமரம் என்பது மரம் என்பது நமது அன்னையோட ஆலயமா ஆலயமா.
கைதட்டி ஆலமரோ ஆலமரோ அதில் உலகமது ஆயிரமோ ஆயிரமோ.
கைகட்டி ஆலமரம் ஆலமரம் அங்க 16,000 ஆயிரமா.
தம்பி, உலகட்டி ஆலமரோ ஆலமரோ அதில் உலகமது ஆயிரமோ ஆயிரமோ.
கைகட்டி ஆலமரம் ஆலமரம் அங்க 16,000 ஆயிரமா.
தம்பி, ஆலமரம் என்பது மரம் என்பது நமது அன்னையோட ஆலயமோ ஆலயமோ. தம்பி, இதோ நமது தாயினுடைய ஆலயத்திற்கு அருகாமையில் வந்திருக்கின்றோம்.
அண்ணா, உண்மை
நமது தாயாருக்கு பூஜைகள் செய்ய வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
அனைவருமே ஓர்முகமாக சென்று நமது தாயினுடைய பூஜையை செய்தாலும் நமது அண்ணனாகிய அம்மையப்பன் அண்ணனை உடனழைத்து செல்ல வேண்டும் அல்லவா?
செய்தாலும் உண்மைதான் அண்ணா.
நமது அண்ணன் எங்கிருப்பார்?
நம்முடைய அண்ணனோ தாய்க்கு அருகாமல் இருப்பார் அண்ணா.
உண்மைதான்.
உண்மை.
அவரை உடனே அழைத்து வாருங்கள். நமது தாயினுடைய ஆலயத்தை சுத்தம் செய்து பூஜைகள் செய்து வழிபட வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, இதோ அழைத்து வருகிறேன். அம்மையப்பா அண்ணா காராளனே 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 அருமையிலே அண்ணா பூசாரியே. அண்ணா தாயாருக்கு அண்ணா நல்ல புள்ளு நல்ல புள்ளு இந்த ஓடி வர அண்ணா வேண்டும் அண்ணா. அண்ணா அம்மா எப்பா அண்ணா காராளனே அண்ணா காராளனே இது அருமையிலே அண்ணா பூசாரியே. அண்ணா அம்மையப்பண்ணா புறப்பட்டு வாருங்கள் அண்ணா.